அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விரயம் தவிர்க்க விபரீத ராஜயோகம் வர அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். விரயம் தவிர்க்க விபரீத ராஜயோகம் வர அவனருள் தேவை. ஏன் இந்த மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடம் வலுக்குது. அங்க பகைக்குரிய கோள், பாதகத்திற்குரிய உரிய கோள், விரயத்துக்கு உரிய கோள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா கூட்டணி அமைச்சு நிறைய விரயத்தை, அதன் மூலம் நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு குரு பகவானும் அவ்வளோ ஃபேவரபுளாக இல்லை, சனி பகவானும் ஃபேவரபுளாக இல்லை, அண்ட் ராகு கேதுவும் மேஜர் கோள்கள் எல்லாம் ஃபேவரபுளாக இல்லை, அன்ஃபேவரபுளாக இருக்காங்க. அதனால தான் விரயம். அது அது கூட கமெண்ட்ல இவர் நெகட்டிவாகவே சொல்லிட்டு இதை மாதிரி இருக்கிறப்ப எப்படி பாசிட்டிவாக சொல்கிறது? என்னுடைய Astro Mind therapy concept even பதினோராம் இடத்துலேருந்து பிரமாதமாக இருந்தாலும் அதில் எச்சரிக்கையை கொடுக்கணுங்கிற மைண்டில் தான் நான் சொல்லுவேன். என்னுடைய அன்புள்ளங்கள் பிரச்சனை கஷ்டத்தில் மாட்டக்கூடாதுங்கிற நல்ல எண்ணம். நல்லது அவர் கொடுக்கறது, நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. ஸோ மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். ஏன்னா மூணு எட்டு கூடையவன் உச்சமாகறான் உங்கள் லக்னம் அண்ட் ராசியிலேயே. எடுத்தேன் கவுத்தன்னு ஏதாவது முயற்சிகள் பண்ணுறது, தடாலில் செய்யக்கூடாததை செய்யறது, செய்ய வேண்டியதை விட்டுறது, இப்படிலாம் பண்ணுவீங்க. உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் அவன் வந்து லக்னத்திலேயே இருக்கிறப்ப அந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்துவான், பயத்தை கொடுப்பான்.
அண்டு மூணாம் இடத்துலையும் அந்த குரு பகவான் உங்க லக்னாதிபதி ஒன்று மூணு பரிவர்த்தனை, எட்டு பத்து பரிவர்த்தனை. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு ஆ ஊனு பரிவர்த்தனை ஆயிருக்கிறப்ப நீ வேலை செய்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக இழப்புகள், பிரச்சனை, தொழிலில் ரொம்ப முண்டக்கூடாது, மற்றவங்களோட இணைந்து செயல்படுறது. எட்டாம் இடம்னாலே பங்குதாரர்கள், அவங்கள்ட்ட முரண்பாடு பண்ணாமல் இருந்தால் பங்கு ஒழுங்காக கிடச்சிரும். இல்லை மறைமுகமான பிரச்சனைகள், திடீர் திடீர் மாற்றங்கள், அது நெகட்டிவான மாற்றங்களாக வர்ற மாதிரிலாம் வரும். ஏன்னா ஒன்று பத்து மூணு எட்டு கூடையவன் பரிவர்த்தனை ஆகிறான். லக்னத்திலே வேற ராகு இருக்கான், சனி பகவான் போல வேலை பார்க்கக்கூடியவன். ஏற்கனவே நீங்கள் ஏழரையில் விரயத்தில் தான் இருக்கீங்க, விரயச்சனியாக இருக்கு. அவன் லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கிற மாதிரி ஜென்ம சனி போலையும் அந்த ராகு உங்களை படுத்துவார். உடம்பை படுத்துறது, மனசு சரியில்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி சந்தோஷம் இல்லை. ஒருத்த ஒரு மனுஷனுக்கு நல்ல தூக்கம் இல்லைனாலே போச்சுங்க, உடம்பு பாதிக்கப்படும், எல்லாம் கெடும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்களா, எல்லாம் அவன் பார்த்துக்க, அவன் அவன் பார்த்துக்குவான், படைத்தவன் பார்த்துக்குவாங்கிறப்ப அப்படி ஒரு நிம்மதி சந்தோஷத்தோடு தூங்குவீங்க, பெருசாக அலட்டிக்க மாட்டீங்க. பட் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சும்மா இருக்க விட மாட்டார். அதை முயற்சி பண்ணுறது, இதை பண்ணுறது, அதை பண்ணுறது, அப்படிலாம் பண்ண வைப்பார். அடக்கி வாசிங்க, விரயம் அதிகமாக வரும். அதனால தான் விரயத்தை தவிர்க்க அவன் அருள் தேவைன்னா நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பன்னெண்டு ராசிகளில் யார் கொஞ்சம் லைட்டாக மெடிடேஷனை விட்டு கொடுத்தாலும் நீங்கள் இதுதான் பிரதானமாக இருக்கணும். டெய்லி ஒரு ஒரு முப்பது வயசை தாண்டின ஆளுங்கள்லாம் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் உட்காந்துடணும். முப்பது வயசுக்கு கீழேன்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவசியம் உட்காரணும். அப்போதாங்க நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல் வரும். இரண்டு ஒன்பது கூடைய இந்த பூர்வ பாக்கியாதிபதியும் வக்ரம் பெற்று போய் நாலில் இருக்கார். சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக பல சிக்கல்கள் வரும். தொழில் வேலை ரீதியாகவும் புகழ் மரியாதை கேடு. ஏன்னா செவ்வாய் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்து பார்ப்பார், வக்ரம் பெற்று பார்ப்பார். நல்ல பேர் கிடைக்கும், நம்மளை மதிப்பாங்க, புகழ் கிடைக்கும்னு செய்யறது மாறாக நடக்கும், கெட்ட பேர் வந்துடும். நல்ல தசாபுத்தி இருந்தால் மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்கள் ஓரளவு நல்லா இருக்கும். கெட்ட தசாபுத்தியாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சர். அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு டம்மி பீஸு, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறத முடிவு பண்ணிக்கணும். நீங்கள் அறிவாளியே கிடையாது. அடுத்து ரொம்ப சேஃப்டி செக்யூரிட்டின்னு ப்ளே பண்ணக்கூடிய இது தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். தன்னுடைய நிம்மதி சந்தோஷம் கெட்டக்கூடாதுன்னு.
அதை நீ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தானாக அது மெயின்டைன் ஆகிடும். இல்லாட்டி நிம்மதி சந்தோஷம் கெடும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவம் வலுக்கிறதால. குரு சரியில்லை, ராகு கேது சரியில்லை உங்களுக்கும். ஏன்னா கும்பத்துக்கு தான் சரியில்லைன்னு இல்லை, மீனத்துக்கும் சரியில்லை. ஏழரையில் இருக்கீங்க. ஸோ விரயத்தை, அதாவது செலவு பண்ணுறதை வந்து எப்படி அப்படி ஒரு யோசித்து மற்றவங்க நலம் விரும்பிகளோட ஆலோசனையெல்லாம் கேட்டுக்கிட்டு, உங்கள் ஜாதகம் சரியில்லைன்னா அந்த பார்ட்னர் சொல்கிறதையே கேட்டுக்கணும், அந்த நலம் விரும்பி சொல்கிறதையே கேட்டுக்கணும். உன் ஜாதகம் நல்லா இருந்தால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு இங்கே இருக்கிறவன் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னாக்க இந்த மாதம் விபரீத ராஜயோகம் வரும். என்னங்க ஆச்சரியமாக இருக்குங்க. நான் அவ்வளவு பயந்தேன், அவ்வளவு என்ன நடக்குமோன்னு பீதி, தூக்கம் இல்லைங்க. ஐயோ கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போய் தூக்கம் இல்லாமல் அவ்வளவு கஷ்டப்பட்டேங்க. எல்லாம் போயிடுச்சு, நடுத்தெருல நிற்க போகிறோம்லாம் நினச்சேங்க. கடவுள் காப்பாற்றிட்டாருங்க. அப்படியே அது விபரீத ராஜயோகமாக மாறிடும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். அண்டு ஐந்தாம் இடத்ததிபதி உங்களுக்கு சந்திரனா வர்றதால இப்படி அப்படியே சேஞ்சஸ் இருந்துக்கிட்டே இருக்கு. சமநிலையில் இருந்தீங்கன்னா முக்தி அடைஞ்சிருவீங்க. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியாக வருது. இல்லை உங்கள் புத்தியை வச்சுட்டு செஞ்சீங்கன்னாக்கா வம்பு தான். ஒரு ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காது. ஏன்னா அடிக்கடி ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் மாறுவார், ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ராசியை மாறுவார். உங்கள் புத்தி இப்படி தான் இருக்கும், ஒரு மாதிரி குழப்பம். அறிவாளி தான் நீங்கள். அதனால தான் இது ஏன்டா வம்பு குழம்பிக்கிட்டு இது பண்ணிட்டு அப்படின்னு அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. காரியங்களையே மேக்ஸிமம் தவிர்த்துக்குவீங்க. பெரிய ஆளுங்க சப்போர்ட்டுனாக்கா அவங்களோட சேர்ந்துக்கிட்டு செய்யறது ஒரு ஒரு சேஃப்டி பிளேன்னு வரும். நாலு எட்டு பன்னெண்டு அந்த ராசிகளுக்கு கடகம், விருச்சிகம், மீனம், காலப்புருஷ தத்துவப்படி இந்த ராசிகளுக்கெல்லாம் இந்த சேஃப்டி பிளே வரும். தன்னை தன்னை காப்பாற்றிக்கணும், தனக்கு இதாகக்கூடாது, தன் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, மற்றவங்களை பற்றி நினைக்கிறது இல்லை, அப்படிலாம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது இருக்காது, மற்றவங்களும் உதவி செய்கிற மாதிரி வந்துடுவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியான சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது, அவர் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவார். மெடிடேட் பண்ணிட்டா. இல்லாட்டி பகை, விரோதம், பிரச்சனை. அதுவும் யாருக்கிட்ட? உங்களை விட மேலே உள்ளவங்கள்ட்ட, பணத்தில், அதிகாரத்தில், பதவியில், பெரிய ஆளுகள்கிட்ட, தந்தை போன்று உள்ளவர்கள்ட்ட, அரசியல்வாதிகள்கிட்ட, அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிடுவீங்க. அதனால் நிம்மதி சந்தோஷம் போகும். அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டு ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறவர் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். அப்ப ஜென்மத்துக்கே வர்றார், லக்னத்துக்கே இந்த வரப்ப பாதகம் உங்களை தேடி வரும். சார் அவர் நீச்சகதியில தானே சார் இருக்காரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அங்க சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதால் அவர் நீச்ச பங்கம் ஆயிடுவார். அதனால மற்றவங்க சூழல், சொந்த பந்தங்கள், குறிப்பாக சொத்துக்கள் வழியா ஏதாவது ஒரு பாதகம் பிரச்சனை வராதபடி கவனமா இருந்துக்கணும். சொத்துக்களை இப்ப டீல் பண்ணாதீங்க, அமைதியா இருங்க. சொந்த பந்தங்கள்கிட்ட பிரச்சனை வேண்டாம். கூட்டாளிகள், பார்ட்னர்ஸ்கிட்ட பிரச்சனை வேண்டாம். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அமைதியாக இருக்குங்க. ஏன்னா இந்த சுக்கிரனும் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவரு வக்ரம் பெறுவார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனா மாறும். இவர் நீச்ச பலனா மா கொடுக்குறாரு அப்படின்னா அப்போ கொஞ்சம் தைரியம் வரும். ஏன்னா பயம் போகும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி நீச்சமாகறப்ப ஓரளவு ஐடியா கிடைக்கும், நம்பி மற்றவங்களை நம்பி செய்யலான்னு. ஆனால் புதன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவரு வக்ரம் பெறுவார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். அப்போ பெருசா பாத பாதகாதிபதி வலுக்கிறாருன்னு அர்த்தம். அதனால பொதுவாகவே அவன் அருள் வேண்டும், கன்ஃபியூஷன் வேண்டாம். இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா அந்த சுக்கிரன் நீச்சமாகிறது ஒரு ஒரு தைரியத்தை கொடுக்கும், அது நல்லா இருக்கும். ஆனால் ஒரு பதினஞ்சு மூணுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து பதிமூணு நாள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாதகம் வலுக்குது. அதனால தான் உணர்ச்சி வசப்பட்டு யார்ட்டையும் முறை சிக்கல் பண்ணக்கூடாதுங்கிறேன். ஏன்னா லக்னத்திலேயே ராகு இருக்கார். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகவும் ஒரு சில அவங்களுடைய தாக்கம் இருக்கும். மற்றவங்களையும் நம்ப முடியலையேன்னு மற்றவங்கள ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. மற்றவங்கள ஐயே இவனுக்கு நேரம் சரியில்லைப்பா, இவன் கூட சேர்ந்தா நம்மளுக்கும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆவாங்க. ஸோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஞானம் கிடைச்சிரும். இல்லாட்டி ஞான கிறுக்கனாக மற்றவங்க சூழலை கெடுத்துக்குவீங்க, மற்றவங்களை கெடுத்து விட்டுருவீங்க. உங்களை பற்றி தப்பாக நினச்சிட்டு அவங்க முறிவு பிரிவுன்னு போகிறது அப்படி ஆயிடும். ஞான கிறுக்கனாக மாறிடுவீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் அவன் அருள் தேவைட்ட. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆன்ம சாதனை தொடர்ச்சியாக பண்ணுறவங்களுக்கு ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. சுகமான ராகம் அந்த சோக சோக சோகத்துக்கு உரிய அந்த ராகம்தான் அப்படிம்பாங்க. அது ஒரு பாட்டே வரும்.
அந்த அந்த சோகம், துக்கம், துயரம், அதுலேயே ஒரு இன்பம், அதில் ஒரு இது வரும். அதை பார்க்கலாம். நீங்கள் தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி அந்த அளவுக்கு வலிமை இல்லாததாலையும் பூர்வ பாக்கியாதிபதியும் நாலாம் இடத்திலிருந்து எதையாவது செஞ்சு சிக்கலை, மரியாதை குறைவை ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்கிறதால மெடிடேட் பண்ணிக்கங்க. செலவு பண்ணுறதை யோசித்து செய்யுங்க. எந்த விதத்திலையும் என்னுடைய நிம்மதி சந்தோஷம் கெடக்கூடாதுங்கிறதுல குறியா இருங்க. கூடவே அவனையும் கூப்பிட்டுக்கங்க. அவன் அருள். இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த பவர் வந்துடும். சூரியன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் அவர் பன்னிரெண்டில் இருக்கார். ஆறாம் இடத்ததிபதி பன்னெண்டில் மறையிறது இந்த விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். பதினஞ்சு மூணுக்கு அப்புறம் லக்னத்துக்கே வர்றப்ப தேவையில்லாமல் உடம்ப படுத்துகிற மாதிரி லாஸ்ட்டாக பதினஞ்சு தேதி வாக்கில் ரிமைனிங் ஃபைவ் டேஸு இப்படி உடம்ப படுத்துறது, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறது, ரொம்ப பெரியவங்களுக்காக பயப்படுறது, தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்க உங்களை டாமினேட் பண்ணுவாங்க, டைரக்ட் பண்ணுவாங்க, அவங்கள நினச்சி பயப்படுறது, இதெல்லாம் வரும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் அவன் செயல்னு ஜாலியாக எது நடந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன், நிம்மதியாக இருப்பேன், நல்ல தூங்கும் தூக்கம் வந்துடும், நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், வெளியில் எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு முடிவு எடுத்துருங்க. மீன லக்னம் அண்ட் மீன மீனராசி அன்புள்ளங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராது. நல்ல தசாபுத்தின்னா ஓரளவு இருக்கும், தப்பிச்சுக்குவீங்க. இதே கெட்ட தசாபுத்தின்னா தயவு செய்து மெடிடேட் பண்ணலன்னா இந்த மாதம் ஒரு ரொம்ப மோசமாக இருக்கும், கவனம் தேவை. பயமுறுத்துகிறேன், தப்பாக பேசுகிறேன், இவர் வீடியோ பார்த்தா எனக்கு இருக்கிற நம்பிக்கையும் போயிடுது, அதெல்லாம் திமுறா நான்கிறவங்களுக்கு தான். இதே மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு அவர் தான் கரெக்டாக மெடிடேட் பண்ணுங்கிறாரு, கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிடுங்கிறாரு, சரண்டர் ஆகிடுவோம்ப்பா, ஜாக்கிரதையாக இருப்போம்ப்பான்னு சொல்லிட்டு இந்த விபரீத ராஜயோகம்னா என்னங்கிறத சந்திக்க முடியும், அனுபவிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர்கனைசர். நன்றி, வணக்கம்.